உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு மாத பலன்கள். இந்த மாத பலன்கள் வரிசையில் அக்டோபர் மாத பலன்கள் கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அதே சமயத்துல இந்த கும்ப ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்கும் அதை பார்க்கலாம். கும்ப ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறாங்க வக்ரகதியில. ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறாங்க. அதே சமயத்துல ரிஷபத்துல குரு பகவான் இருக்கிறாங்க. மிதுனத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. அந்த செவ்வாய் பகவான் ஆப்டது அக்டோபர் 20ஆம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வந்துருவாங்க. கடகத்துல செவ்வாய் நீச்சம். அது போக கன்னியில கேது பகவான் இருக்கிறாங்க. புதன் பகவான் ஆகப்பட்டது கன்னியில் இருக்கிறாங்க, ஆட்சி பிளஸ் உச்சமாக. அது போக சூரிய பகவான் ஆகப்பட்டது சிம்மத்திலிருந்து பயிற்சியாகி கன்னியில் இருக்கிறாங்க. அப்ப கன்னியில புதன், சூரியன், கேது. துலாம்ல சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. இது இந்த மாத கிரக அடைவுகள். இப்போ ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இந்த வீடியோ மூலியமாக ஏதாவது ஒரு நல்ல செய்தி கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்குமா அப்படிங்கிற கண்ணோட்டத்துல தான் நீங்க பாக்குறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசா பாருங்க. முக்கியமான வீடியோ, உங்களுக்கு தேவையான சில முக்கியமான விஷயத்தை தான் நீங்க வீடியோ பார்த்துட்டு போகும்போது எடுத்துட்டு போவீங்க. அப்போ உங்க குடும்பத்துக்கோ உங்க மக்களுக்கோ உங்களுடைய எதிர்காலத்துக்கோ கண்டிப்பாக தேவையான சில விஷயங்கள், சில ரகசியங்கள் இந்த வீடியோல கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இது முழுசா பாருங்க. அப்போ இப்போ கும்பராசி, தங்கத்தை பிடிக்காதவர்கள் யாராவது இருக்கிறாங்களா? தங்கத்தை வெறுக்கிறவங்க யாராவது இருக்கிறாங்களா? இந்த உலகத்துல அப்படி யாருமே இல்லை. அது மாதிரிதான் கும்பத்தை பிடிக்காதவர்கள் யாருமே இல்லை. எல்லாத்துக்குமே கும்ப ராசிக்காரங்களை பிடிக்கும், நல்லா பழகுவாங்க. கும்ப ராசிக்காரங்கனால நல்லது நடக்கும். ஆனா அந்த கும்ப ராசிக்காரருக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. நான் சொல்றது புரிஞ்சுதுங்களா? கும்ப ராசிக்காரங்கிட்ட 10 பேர்ல 100 பேர் பழகலாம். அவங்க கும்ப ராசிக்காரங்கிட்ட பழகி அவங்களுக்கு தேவையான விஷயத்தை அவங்க எடுத்துட்டு போகலாம். ஆனா கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது.
அப்ப அந்த கும்ப ராசிக்காரங்களாப்பட்டது இதே மாதிரிதான் வாழ்க்கையில விரக்தியோட வேதனையோட என்னடா வாழ்க்கை, நம்ம எத்தனை பேர்த்து கூட பழகினாலும் யாரும் நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளுக்குன்னு வந்து பார்க்க போனா நல்லது செய்யறவங்க யாருமே இல்லையா இப்படிங்கிற வேதனையோட தான் இருக்கிறீங்க. அந்த வேதனைக்கு இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லும். அப்போ வந்து இப்போ நீங்க ஜென்ம சனியில இருந்துட்டாலுமே அந்த சனி பகவான் வக்கர கதியில் இருக்கிறாங்க. அப்ப இந்த வக்கர கதியில் இருக்கக்கூடிய சனி பகவானால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். அது போக நம்மளுக்கு ராசிநாதன் எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும், நல்ல ஸ்தானத்தில் இருக்கணும், ஆட்சியாகவோ உச்சமாகவோ குருடைய பார்வையிலையோ இருக்கணும். அப்படி பார்த்தா உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே வக்கர கதியில் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே சமயத்துல உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி யாருன்னா புதன் பகவான். அந்த புதன் பகவான் ஆப்பட்டது 8ஆம் இடத்தில் ஆட்சி பிளஸ் உச்சமாக இருக்கிறாங்க. இது வந்து கும்ப ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகுந்த ஒரு யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப அந்த 5ஆம் இடம் என்பது என்ன? ஒருத்தருடைய தகுதி, ஒருத்தருடைய அந்தஸ்து, ஒருத்தருடைய திறமை, ஒருத்தருடைய வேலை, ஒருத்தருடைய பிசினஸ், ஒருத்தருடைய வியாபாரம், இது எந்த அளவுக்கு மோசமான சூழலில் இருந்தாலும், எந்த அளவுக்கு படுத்து போயிருந்தாலும் இந்த சமயத்துல உங்களுக்கு கூப்பிட்டு வேலை கொடுப்பாங்க. உங்களுடைய பிசினஸ்க்கு ஆதரவு கிடைக்கும், உங்களுக்கு நல்ல கான்ட்ராக்ட் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல அது கண்டிப்பாக நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. அதே சமயத்துல பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். இப்போ அவங்களுடைய சப்போர்ட் எல்லாம் கிடைச்சதுன்னா அவங்க நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது உங்களுடைய ஃபியூச்சருக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இப்ப நல்ல அந்தஸ்து உள்ளவங்க, நல்ல செல்வாக்கு உள்ளவங்க, நல்ல செல்வந்தரா உள்ளவங்க, அவங்க மூலியமாக பிசினஸ் வாய்ப்புகள் கிடைக்கலாம், தொழில் வாய்ப்புகள் கிடைக்கலாம், வியாபார ரீதியாக வாய்ப்புகள் கிடைக்கலாம். அந்த மாதிரி கான்ட்ராக்ட்ஸ் எல்லாமே இப்போ கும்பராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப இந்த மாதிரி கான்ட்ராக்டை வச்சுட்டு நீங்க மெல்ல மெல்ல வாழ்க்கையில உயர்வதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். அதுதான் அந்த 5ஆம் இடத்து அதிபதி புதன் பகவான் உச்சமாக இருப்பது. இது போக பாத்தீங்கன்னா அந்த உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம். அப்ப அந்த 8ஆம் இடம் அப்படின்னாவே ஒரு கண்டம்.
ஒரு விபத்து, ஒரு நடக்கக்கூடாதது கண்டிப்பா நடக்கும். அதை நினைச்சு நம்ம வேதனைப்படுவோம். அப்ப அந்த 8ஆம் இடத்துல உங்களுடைய 5ஆம் இடத்து அதிபதி ஆட்சி பிளஸ் உச்சமாக இருப்பது உங்களுக்கு யோகம். அதே சமயத்துல அந்த 8ஆம் இடத்துல கேது இருந்து உங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்தாரு. அந்த கேது அப்படிங்கிறது ரொம்ப கெட்டியான கிரகம், ஒரு நல்ல பவர்ஃபுல்லான கிரகம். அது கெட்ட ஸ்தானத்துல இருந்தா கண்டிப்பா கெட்டதுதான் பண்ணும். அது 8ஆம் இடத்துல இருந்து உங்க வாழ்க்கையவே சுழட்டி போட்டுருச்சு. அப்போ உங்க வாழ்க்கையில ஏழரை சனி ஒரு பக்கம், இந்த கேது ஒரு பக்கம், ரெண்டுக்கு நடுவுல நீங்க சிக்கிட்டு நீங்க பட்ட கஷ்டத்துக்கும் நீங்க அனுபவித்த வேதனைக்கும் கண்டிப்பாக அது இவ்வளவுதான் இவ்வளவுதான் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நீங்க அந்த வேதனைப்பட்டீங்க, கஷ்டத்தை அனுபவிச்சீங்க. மக்களால சிரமம், மக்கள் தலையெடுத்து உங்களுடைய சொல்படி கேட்கல, மக்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணத்துல தடை, இது மாதிரி எத்தனையோ விஷயங்களை சந்திச்சு நொந்து போயிருக்கிறீங்க. அதே சமயத்துல இப்போ அந்த கேது பகவானை குரு பார்க்கறதுனாலையும் அந்த புதன் ஆட்சி உச்சமாக இருந்து அந்த ஆட்சி உச்சம் பெற்ற புதனை குரு பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த 7ஆம் இடத்து அதிபதி சூரிய பகவானையும் அந்த குரு பகவான் பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மோட்சம் கிடைக்கும், ஒரு பலம் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பலவீனம் கண்டிப்பாக போயிரும், பலம் கிடைக்கும். அப்போ வந்து நீங்க யாரை பார்த்துமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ உங்களுக்கு எதிரிகள் இருக்கலாம், துரோகிகள் இருக்கலாம். அவங்க எதிரில் வந்தாலும் ஏன்னு கேட்கக்கூடிய தெம்பு தைரியம் உங்ககிட்ட இருக்குது. அப்போ அவங்களை பார்த்து பின் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் உங்களுக்கு இல்லை. இதற்கு மேல எதிரியை துவம்சம் பண்ணக்கூடிய அந்த சக்தி, அந்த திறமை, அந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு வந்திருக்குது. இதன் மூலியமாக நீங்க சம்பாதிப்பீங்க, சாதிப்பீங்க, வாழ்க்கையின் உச்சகட்டத்துக்கு கண்டிப்பாக வருவீங்க. அப்ப எதிரிகள் இல்லாத வாழ்க்கை வாழ்வீங்க. அந்த எதிரிகள் இருந்தாலும் அவங்கள பத்தி don't care அப்படின்னு கவலைப்படாத ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான அந்த அந்தஸ்தை இந்த மாதத்தில் அந்த கிரக கூறுகள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கிறது. அப்ப இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 10ஆம் இடத்ததிபதி சுக்கிர பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்ததிபதி. அந்த 9ஆம் இடத்ததிபதி அந்த சுக்கிர பகவானும் ஆட்சியாக இருக்கிறதுனால அந்த 4ஆம் இடத்த அதிபதியும் சுக்கிர பகவானான அந்த 9ஆம் இடத்த அதிபதியும் சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால அந்த 9ஆம் இடம் பாக்கியஸ்தானமாக இருக்கிறதுனால கும்பராசிக்காரர்களே, உங்களை வெல்வதற்கு யாராலும் கண்டிப்பாக முடியாது. பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி, இது ஒண்ணு போதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய சொத்தை இழந்திருந்தாலும், எப்பேற்பட்ட கடன்ல நீங்க விழுந்திருந்தாலும், நம்மளால வாழவே முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிருந்தாலும், இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு சக்தி உங்களை எழுப்பிவிட்டு உங்க கோடையை வந்து உங்களுக்கு அந்த நண்பர்கள்னால, ரெண்டாவது பார்க்கணும் ஒரு பிசினஸ் மேன்னால, ஒரு நல்ல தலை சிறந்த ஒரு நல்ல அந்தஸ்துல இருக்கிறவங்கனால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த துணை சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பாக உருவாகும். அப்ப இதனால கண்டிப்பாக நீங்க நல்ல அந்தஸ்துக்கு, ஒரு நல்ல திருப்தியான இடத்துக்கு, உங்களை நினைச்சு நீங்களே சந்தோஷப்படக்கூடிய இடத்துக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக வருவீங்க. இப்போ கும்பராசிக்காரர்கள் கண்ணுல தண்ணி வந்துட்டு இருக்கும். தண்ணி நிக்கவே நிக்காது. அந்த கண்ணுல வரக்கூடிய தண்ணியை இப்ப நிறுத்துவீங்க. அப்ப உங்களை பார்க்கறவங்க, இவன் என்ன அழுக மாட்டேங்கிறான், இவன் என்ன அழுக மாட்டேங்கிறான், நல்ல நிலைமைக்கு வந்துட்டாளா, நல்ல நிலைமைக்கு வந்துட்டானா அப்படின்னு அடுத்தவங்க உங்களை யோசனை பண்ணக்கூடிய அளவுக்கு கண்டிப்பா நீங்க செஞ்சிருவீங்க. அப்ப அந்த மாதிரி நல்ல பொசிஷனுக்கு கண்டிப்பாக நீங்க வருவீங்க. இது உண்மை, இது உறுதி. அது மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையில நீங்க நண்பர்களால பாதிக்கப்பட்டீங்க, பழக்க வழக்கத்துல பாதிக்கப்பட்டீங்க, உறவுக்காரங்களால, அதாவது உறவுக்காரங்கள்னா யார், இவங்களை நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படிங்கிறத இப்ப நல்லா தெரிஞ்சுட்டீங்க. மனைவி வழி உறவும் சரி, உங்க வழி உறவும் சரி, உங்களை வந்து பார்க்க போனா அவங்க எந்த அளவுக்கு எடை போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு இந்த சமயத்துல புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்ப வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல கூட வாழ்வா சாவா, நான் இருக்கிறத விட சாகலான்ட்டு இருக்கிறேன், என்ன சார் பொழப்புது, நான் எல்லாத்தையும் நம்பி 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 நான் ஏமாந்து போயிட்டு இருக்கிறேன், இப்படித்தான் உங்களுக்கு கமெண்ட்ஸை நான் பார்த்தேன். கண்டிப்பா அந்த மாதிரி கமெண்ட்ஸ் இனிமேல் நீங்க போட மாட்டீங்க. உங்களுக்குள்ள ஒருவன் இருக்கிறான், அவங்களை எழுப்பி விடுங்க, கண்டிப்பா அவங்க சம்பாதிப்பாங்க, சாதிப்பாங்க. எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த பீரியட்ல கிடைச்சது எல்லாமே உங்களுக்கு அனுபவம் தான். இதற்கு மேல அந்த அனுபவத்தினால நீங்க வாழ்வீங்க. அப்ப உங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த முருகப்பெருமானுடைய அந்த அனுகிரகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த முருகப்பெருமானை கும்பிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல அந்த செவ்வாய் பகவானும் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த 5ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு யோகம், பூமி, வண்டி வாகனம், ஒரு வீடு கட்டுவதற்குண்டான தொழில், எல்லா வீடு கட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு வரும். கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல உயர்வதற்குண்டான வாய்ப்பே இருக்கிறது. தைரியமாக இருங்க, நம்பிக்கையா இருங்க. இது போக ஒரு முக்கியமான அதிர்ஷ்டம், ஒரு நம்பர் நீங்க எடுக்க போறீங்க. அந்த நம்பர் மூலியமாக, அந்த லாட்டரி மூலியமாக கும்பராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க.
இதை செய்யுங்க. அது போக இந்த ஏழரை சனி அப்படின்னா இப்ப ஜென்ம சனி இருக்கிறதுனால உங்க மன கஷ்டங்கள் இருக்கும், மனசுல குழப்பங்கள் இருக்கும், உடம்புல தெம்பு இருக்காது. அது போக வந்து இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் வரும் போகும். இதை நினைச்சு பயப்பட வேண்டாம். நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நிறைய குறைகள் இருக்கும். அது என்ன நிறைய குறைகள் அப்படிங்கிறது கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், பாருங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.